எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சருமத்திற்கு அழகு சேர்க்கும் மூலிகை. இந்த மூலிகை மருத்துவ டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் சருமம் வந்து நல்ல ஷைனிங்காகவும் நல்ல பொலிவோடு யங்காகவும் இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்ன இப்போ நல்லா பழுத்திருக்கு பார்த்தீங்களா நாட்டு வாழைப்பழம், அதை வந்து ஆலிவ் ஆயில் சேர்த்து நன்றாக மசிச்சுக்கணும். அப்படி நல்லா நமக்கு மசிக்க முடியல அப்படின்னாக்கா ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுட்டு அதை முகத்தில் கை காலில் தடவி ஒரு 30 மினிட்ஸ் நல்லா காய விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு சில் வாட்டர் அது போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், நல்லா சூப்பராக இருக்கும் முகம், நல்லா ஷைனிங்காகவும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்ததாக உடல் மினுமினுப்பாக ஷைனிங்காக இருக்கணும்னாக்கா வெளிப்பூச்சி மட்டும் நமக்கு பத்தாது, சரிங்களா? உள்ளுக்குள்ள கொடுக்கும் உணவு ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இந்த உணவை வந்து நமக்கு சாப்பிட உடலுக்கு செலுத்தும் போது தேவையான மெலனினை தவிர மற்றவற்றை நீக்கி உடலை மிளிர செய்திரு என்பதில் கொஞ்சம் கூட டவுட்டே வேணாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தேன், குங்குமப்பூ, மஞ்சள் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டுட்டே வரணும். இவ்வாறு சாப்பிட்டுட்டே நம்ம வந்துட்டோம்னாக்கா ஸ்கின்னு வந்து நல்லா அழகு பெறும், சரிங்களா? அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னா முகத்தின Face ஐ வந்து நல்லா வசீகரமாக நமக்கு வச்சுக்கிறதுக்கு வந்து சந்தனக்கட்டை தான். சந்தனக்கட்டையை நல்லா எலுமிச்சை சாறு விட்டு தேய்ச்சிக்கணும். நாட்டு மருந்து கடையில் நமக்கு சந்தனக்கட்டை கிடைக்கும், வாங்கிக்கங்க. அது வாங்கிட்டு நல்லா அதுக்குன்னு ஒரு தனி கல் வச்சுக்கோங்க. அதை உரசிட்டு அதை எலுமிச்சை சாறு விட்டு நல்லா குழச்சி Face இல் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ அப்படி அப்படி அப்ளை ரெகுலராக நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்போது நம்ம Face ஐ நமக்கு பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக ஸ்கின்னு நல்லா ஒயிட்னிங் கொடுக்கும், அழகாகவும் இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும், பிம்பிள்ஸ் வராது. ஓகேங்களா? அப்புறமேட்டு இப்போ நிறைய பேருக்கு வந்து ரொம்ப கருப்பாக இருக்கிற அப்படின்ற பிரச்சனை, இல்லைன்னா அந்த கண்ணு கீழே கருப்பு, அதுக்கப்புறம் பரு வந்ததானா கருப்பு, அதனால ரொம்ப ஃபீலிங்ஸாக ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ இதெல்லாம் இருக்கே என்ன பண்ணுறது அப்படின்னு. பயப்படவே வேணாம். வெள்ளரிக்காய், கஸ்தூரி மஞ்சள், வேப்பம்பூ இதை வாங்கிட்டு வந்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு பொறுமையாக தினமும் உடம்புல தேய்ச்சி இது பண்ணிட்டு காய வச்சுட்டு அப்புறமா குளிச்சிருங்க, சரிங்களா? இதை போன்று ஒரு மாதம் 1 மந்த்து கண்டினியூஸாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்கின்னோட நிறம் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். மறந்துக்காம நீங்கள் மறந்தும் ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம் பயன்படுத்துனீங்கனாக்கா எப்படியும் நமக்கு ஒரு கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் வரும் தான். அது நீங்கள் இது மாதிரி ஆயுர்வேதிக் இது மாதிரி Natural டிப்ஸ் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த காலத்துலேயுமே சைடு எஃபெக்ட் வராது. அது உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக்கி தான் தரும்.
இது நம்ம ரொம்ப நல்லா இருக்கணும், அப்படியே அழகாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்றாழை இருக்கு பார்த்தீங்களா, அதை டைரெக்டாக தடவக்கூடாது. அந்த ஜெல்லை எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா கழுகிட்டு அது கொஞ்சம் காய விட்டுட்டு அதோட கொஞ்சம் பால், தயிர் அது மாதிரி போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு நல்லா Face இல் ஸ்கின்னில் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. சரிங்களா? நான் மேலே சொன்ன டிப்ஸ் எல்லாமே நீங்கள் கண்டினியூஸாக க்ரீமை பயன்படுத்தாமல் எதுவுமே ஒரு நாள் ரெண்டு நாளில் மாற போகிறது இல்லை. ஓகேங்களா? தொடர்ந்து ஒரு 60 days R 90 days கண்டினியூஸாக செஞ்சால் உங்கள் ஸ்கின்னில் கண்டிப்பாக சேஞ்சஸ் வரும். இதில் எந்த டவுட்டுமே இல்லை. இதை மாதிரி மேலும் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. Thank you.